குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய செவிகளையும் நம்முடைய நாவுகளையும் மிக கவனமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் இந்த ஃபித்னாவுடைய காலத்திலே சுவர்க்கம் போகணும்னு ஆசைப்பட்டால், அல்லது இந்த குப்பைக்குள்ள போய் அதுல டேஸ்ட் காண ஒரு கூட்டம் விபச்சாரத்திலையும் பார்லையும் சூதாட்டத்திலையும் களியாட்டங்கள்லையும் இன்பம் காணுது. அப்படி இன்பம் காண்ற மூடு இருந்தால் அது ஒன்றும் செய்ய முடியாது. உண்மையிலே சுவர்க்கம் செல்ல வேண்டும், நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆசை உள்ள மக்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய நாவுகளையும் காதுகளையும் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய செய்திகளை எல்லாம் காதில் எடுத்து வாய்க்கு வந்தபடி பேசிவிடக் கூடாது. காதில் அந்த செய்திகள் விழாமல் நம்முடைய காதுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஃபித்னாவுடைய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிம்பர் ஃபித்னாவாக்கப்பட்டிருக்கிறது, தாவா மேடை ஃபித்னாவாக்கப்பட்டிருக்கிறது, குர்ஆன் சுன்னாவுடைய பெயரில் ஃபித்னா மலிந்து போயிருக்கிறது. இந்த காலத்திலே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஃபித்னாவை எச்சரிக்கை செய்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபித்னாவிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்குரிய வழி என்ன? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை கவனமாக கேளுங்கள். உன்னுடைய நாவை பேணிக்கொள், உன்னுடைய தவறுக்காக அழு, உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும். திர்மிதியில் இந்த ஹதீஸ் வருகிறது. உன்னுடைய நாவை பேணிக்கொள், உன்னுடைய தவறுக்காக அழு, உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும்.